கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே சனி பெயர்ச்சி நடக்குது. ரெண்டு பஞ்சாங்கத்தில் ரெண்டு தேதி போட்டிருப்பாங்க. இது வந்து திருக்கணித பஞ்சாங்கத்து பிரகாரம் நான் சொல்கிறது. அப்போ மீனத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் எப்படி வந்து பலன் கொடுப்பார் அப்படின்னா, சனி பகவானுடைய சேர்க்கையின் மூலமாக பலன், சனி பகவானுடைய பார்வையின் மூலமாக பலன், சனி பகவான் எந்தெந்த பாவத்தை பார்க்கின்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன், எந்தெந்த பாவத்தோட சேர்ந்திருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன். இப்போ இங்கே பொதுவாக சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய கட்டத்தை வச்சு நம்ம பார்க்குறப்ப என்ன சொல்லுவோம்னா, சனி பகவான் எங்கெங்கே பார்வை செய்கிறாரு, எங்கே நின்றுருக்காரு, அதை வச்சு பேச போகிறோம். அதுக்கப்புறமா உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அதில் சனி பகவானுடைய தாக்கம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய இந்த பொது பலன் வந்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் சனி இருந்தாலோ, லக்னத்தில் சனி பார்த்தாலோ, லக்னாதிபதியோட சனி சேர்ந்திருந்தாலோ, லக்னாதிபதி வாங்கிய சாரநாதன் கூட சனி சேர்ந்திருந்தாலோ, இந்த மாதிரிலாம் சேர்க்கின்றிருந்தால் லக்னாதிபதியும் சனி பகவானுடைய அந்த இடத்த அதிபதியும் பரிவர்த்தனை வாங்கியிருந்தாலோ, சரிங்களா, ஒருவருக்கு ஒருவர் இணையான எதிர்பார்வை பெற்றுக் கொண்டிருந்தாலோ, லக்னாதிபதியும் சனி பகவானும் எதிர்பார்ப்பு பெற்றுக் கொண்டிருந்தாலோ, அந்த நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பாதிப்புகளை அதிகமாக ஏற்படுத்தும். பாதிப்புன்னு சொன்னோம்னா நல்ல பாதிப்பும் இருக்கு, கெட்ட பாதிப்பு, அதாவது தாக்கம், தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தும். சரி, பொதுவாக இப்போது சனி பகவானுக்கு பார்வைன்னு பார்த்தோம்னா மூணு ஏழு பத்தும்பாங்க. மூணு ஏழு பத்து, மூணு ஏழு பத்து இந்த பார்வைகள் வந்து சனி பகவானுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது மீனத்துக்கு சனி பகவான் போகும்போது அங்கிருந்து யாரை பார்வை செய்வார் அப்படின்னு பார்க்குறப்போ, மேசராசிக்கு நீங்கள் பலன் எடுக்கிறீங்க அப்படின்னா மூணாம் இடத்து பார்வை அப்படின்னு பார்த்தா ரிஷபத்து மேலே விழுகும். அப்போ மேசராசிக்காரங்க தன்னுடைய கையிருப்பு பணத்தில், தன்னுடைய குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில், தன்னுடைய பேச்சு வல்லமையில் கவனமாக கையாள வேண்டும். ஏழாம் பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா மீனத்திலிருந்து ஏழாம் பார்வை பார்க்கும்போது கன்னிக்கு போகும். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு அது ஆறாம் இடமாக வரும். அப்போ அந்த ஆறாம் இடத்து பார்வையின் மூலமாக இவர்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறத முன்னாடியே கேட்டுக்கணும், கேட்டு கவனமாக இருக்கணும். அப்படி கேட்டு கவனமாக இல்லைன்னா இவங்க உழைச்சதுக்கப்புறம் நிறையா கொடுப்பாங்கன்னு பார்த்தா அப்போ கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து வராது. அப்போ அந்த ஊதியத்தை கேட்டுக்கிறதுக்காக முன்னாடியே இந்த வேலைக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி சேர்க்கையை விட சனி பார்வை கொடியது அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? குரு சேர்க்கையை விட குரு பார்வை நல்லது அப்படிம்பாங்க. அப்போ சனியுடைய பார்வை தான் இங்கே வந்து அதிகமான பாதிப்பை வந்து ஏற்படுத்துறதுனால இந்த ஆறாம் இடத்தை பார்க்கும்போது அந்த தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் வேலை செய்கிறப்போ முன்னாடியே உங்களுடைய கூலியை சரியான முறையில் கேட்டுக்கணும். உங்களுடைய தேக ஆரோக்கியத்தை சரியான முறையில் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அங்கேருந்து பத்தாம் பார்வையாக சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா அது தனுசு ராசி.
மேசத்துக்கு இது ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதாம் இடம் என்பது முன்னோருடைய தன்மையில் தாய் தந்தை இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க மனம் நோகாதபடி நடந்துக்கிறது, இதெல்லாம் கவனமாக இருக்கணும். அவர்கள் மூலமாக சில நேரத்தில் உங்களுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடைக்காத மாதிரி இந்த சூழ்நிலை, இந்த கால சூழ்நிலை வந்து ஏற்படுத்தும். இல்லை நீங்கள் அவங்களுக்காக நிறைய விரயங்கள் செய்வது மாதிரி வாய்ப்பு வந்து ஏற்படுத்தும். இது போக நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா யாருக்காவது உத்தரவாதம் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து மேசராசிக்கு பலன் நடக்கும். இதே ரிஷபராசிக்கு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபராசியவே மூன்றாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ பதினொன்றாம் இடத்திலிருந்து மூணாம் பார்வையாக பார்க்குற மாதிரி ரிஷபராசி வரும்போது பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு வித நன்மையை வந்து ஏற்படுத்தும். அந்த நன்மையில இவங்களுக்கு சில நேரத்தில் வந்து இதை செய்யலாமா அதை செய்யலாமாங்கிற தாக்கம், ஆதிக்கம், எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை நீங்கள் முறைப்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லது உங்களுக்கு. அடுத்து அங்கிருந்து சனி பகவான் பார்க்குற ஆறாம் இடம் இருக்கு இல்லையா, அது வந்து ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கானது வரும். அப்போ குழந்தைகள் ஸ்தானத்தில் அவங்க படிக்க வைக்கிறது, அவங்கள வளர்த்துறது, அவங்கள வழிநடத்தி கொண்டு போகிறது, இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக கையாளணும். உங்கள் இஷ்டத்துக்கு எதையாவது ஒன்று சொல்லி அவங்க மேலே திணிச்சு அவங்கள லாக் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. கவனமாக அவங்கள கையாண்டு கொண்டு போகணும். அதுபோல் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் நினச்சி வணங்கிக்கணும். உங்களுடைய காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். க கணவன் மனைவி ஆனதுக்கப்புறம் கூட உங்களுடைய அன்பு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எப்படி அன்புனா கணவனுக்குள்ளேயும் மனைவிக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த அன்புல கொஞ்சம் தொய்வு வராமல் பார்த்துக்கணும். அதே திருமணம் ஆகாதவங்களாக இருந்தாங்கன்னா காதல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பார்க்கின்றவர்களெல்லாம் காதலிப்பதாக நினைத்து ஏமாந்து போயிடக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க காதலிக்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த நேரத்தில் ஏமாந்துடக்கூடாது, சரிங்களா? அப்புறம் த ரிஷபராசியிலேருந்து தனுசு அப்படிங்கிறது சனி பகவான் பத்தாம் பார்வையை பார்க்கும்போது ரிஷபராசியில் தனுசு அப்படிங்கிறது அதற்கு வந்து உங்களுக்கு எட்டாம் இடமாக வரும். அப்போ எட்டாம் இடமா வரும்போது உங்களுடைய கணவன் சம்மந்தப்பட்ட வருமானத்திலே சரியான முறையில் கையாளணும். அதுக்கப்புறம் உங்களுடைய கணவன் சொல்லக்கூடிய சொற்களில் உள்ள உண்மைத்தன்மைக்கு மதிப்பளிக்கணும். மாறுபட்ட கருத்தாக இருந்ததுன்னா அதுக்கு மதிப்பளிக்காமல் விலகி செல்லணும். மேலும் உங்கள் உடல்நிலை சார்ந்த விஷயத்திலையும் நீங்கள் கவனமாக எச்சரிக்கை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தகுந்த உணவுகளை ஆராய்ந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கணும். இது ரிஷபராசிக்காரங்க செய்ய வேண்டியது, சரிங்களா? அப்புறம் ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் நல்ல லாபம் அப்படின்னு சொன்னாலுமே அது பார்க்கின்ற பார்வையுடைய இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுதான். அப்போ அதை நீங்கள் நோட் பண்ணணும். இது போக இன்னும் இருக்கும். நம்ம பொது பலன் கொஞ்சம் சுருக்கமாக சொல்றதுனால இந்த அளவுக்கு நிறுத்திக்கிறேன். அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்குன்னு போகும்போது உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடத்துக்கு, மிதுனத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்து மேலேயுமே, அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு நான்காம் இடத்து மேலேயுமே, மிதுனத்துக்கு ஏழாம் இடத்து மேலேயும் விழுகும். அப்போ உங்களுக்கான சுப விரயத்தை நீங்கள் செய்யக்கூடிய தன்மைக்கு மாறணும். உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் கடன் வாங்கி தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் அதிக கடன் வாங்கி தொழில் பண்ணாமல் அளவோடு வாங்கி தொழில்களை மேம்படுத்த செய்கிறது அப்படிங்கிறது மிதுனத்துக்கு நல்லது.
வரவு செலவுகளை சரியான முறையில் பார்த்துக்கணும். தாயாருடைய உடல்நிலை, வண்டி வாகன போக்குவரத்து இதெல்லாம் கவனமாக இருக்கணும். நிலையான சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த சொத்துக்கள் மீது கவனமாக இருக்கணும். அந்த சொத்துக்களுக்காக சுபவிரயம் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஒரு வீடு வாங்குறதுக்கோ இல்லை சொத்து வாங்குறதுக்கோ நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறதுக்கான வேலையை செய்யும்போது அது நீங்கள் தாராளமாக செய்ய தொடங்கலாம். அது உங்களுக்கு வாய்ப்பினை கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இணையானவங்க கூட அப்படிங்கும்போது உங்கள் கூட தொழிலாளி இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய மனைவி அல்லது கணவன் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அது போக வந்து உங்களுடைய இளைய குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த இரண்டாவது குழந்தைக்கு மீது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வரணும். சரிங்களா? அதுக்கப்புறம் கடக ராசி. இந்த கடக ராசிக்காரங்களுக்கு மூன்றாம் பார்வையாக சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் கடகராசிக்கு பதினொன்றாம் இடம். இப்போ பதினொன்றாம் இடம் போது இந்த கடகராசிக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். அந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இப்போ ரிஷபராசிக்காரருடைய வாய்ப்பின் மூலமாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரிஷபராசிக்காரர் யார் இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக கடகராசிக்கு லாபம் வந்து கிடைக்கும். அப்புறம் கடகத்திலிருந்து மூன்றாம் இடம் தான் கன்னி. அந்த இதை வந்து பார்வை செய்யறதுனால புதிய புதிய முயற்சிகளை செய்வதும், சிறுதூர பயணங்கள் மூலமாக தொழிலை மேம்படுத்திக் கொள்வதும், அதில் போகும்போது கொஞ்சம் அடிக்கடி போய் வேலை செய்கிற மாதிரி கொஞ்சம் கடுமையாக உழைக்கிற மாதிரிலாம் வாய்ப்பு வந்து வரும். பயணங்கள் அதிகம் மேற்கொள்கிற மாதிரி வரும். அப்படி மேற்கொள்கிற மாதிரி வர்றதுனால நீங்கள் கொஞ்சம் இறை வழிபாட்டோடு செஞ்சீங்கன்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு சுகமாக இருக்கும். அடுத்து கம்யூனிகேஷன் லெவல் இருக்கு இல்லையா, தகவல் தொடர்பு, அதன் மூலமாக உங்களுக்கு வாய்ப்பு வந்து வரும். அந்த கம்யூனிகேஷன் லெவலையும் வாய்ப்பு வரும்போது நல்ல வாய்ப்புகள் வருவதற்கு நீங்கள் இறைவனை வணங்கிக்கொண்டு பிரபஞ்சத்தை வணங்கிட்டு நீங்கள் பயணம் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலும் கடகத்திலிருந்து தனுசு மேலே விழுகக்கூடிய அந்த பார்வைங்கிறது ஆறாம் இடமாக இருக்கிறதுனால அதற்கு எப்படி இருக்கும், உழைக்கு உழைப்புக்கேற்ற ஒரு விஷயத்தில் வாய்ப்பு வந்து நல்லா இது கிடைக்கும். ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவது இல்லாமல் சும்மா இருக்கிற மாதிரியே நேரத்தை வந்துடும். அதனால பரவாயில்லைங்க நாளைக்கு காசு தரேன் நாளைக்கு தரேன்னு சொன்னாங்கன்னா நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை உள்ளவர்களா அப்படின்னு பார்த்துக்குங்க. அப்படி இல்லாமல் பரவாயில்லைங்க சரி நாளைக்கு தாங்கன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் ஒரு சில பேர் தள்ளுவது பணம் தருவதற்கு இழுத்தடிப்பதற்கான காலம் அப்படிங்கிறது வந்துடும். அப்போது நீங்கள் யார்கிட்ட போய் செய்ய போகிறீங்க, வேலை செய்ய போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கவனமாக நோட் பண்ணி அவங்கக்கிட்ட போகும்போதே இந்த அளவுக்கு தான் ப்ரைஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி உங்களால் முடியுதுன்னா நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சரிங்களா? யார் உங்களுக்கு மேலே வந்து உங்ககிட்ட வந்து இவ இவங்ககிட்ட நீங்கள் வேலை செய்யுங்க, அந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அவங்க கரெக்டானவங்க தான் அப்படின்னு சொன்னாலுமே உங்கள் மனசாட்சிக்கு அது சரியாக இருந்தால் செய்யுங்க. இல்லை உங்களால் வந்து சமாளிக்க முடியும்னா என்ன பண்ணுங்க, செஞ்சு கொடுங்க. இது கடகராசி. இப்போ சிம்மராசிக்கு போகும்போது பார்க்கக்கூடிய அந்த இடம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பதினொன்று பத்தாம் இடமா இருக்கும். ரிஷபத்தின் மேல பார்வை வந்து பத்தாம் இடமா இருக்குது. அந்த பத்தாம் இடமா இருக்கும்போது தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் நுணுக்கமான விஷயங்களை செயல்படுத்துவதற்கு ரொம்பவும் மெனக்கட்டு இறங்கி செய்யணும். ஏன்னா உங்களை செயல்பட மந்தத்தன்மையும் சுற்றி இருக்க சூழ்நிலையும் அமுத்தி அமுத்தி வைக்கும். நீங்கள் அதையும் மீறி செயல்பட தொடங்கணும். அதுக்கப்புறம் கண்ணியில் க பார்வை விழுகும்போது வாக்குஸ்தானத்தின் மேலே விழுகிற மாதிரி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிக்கணும், பேச்சுகளை சரியான கையாளணும். இல்லைன்னா முடிந்த அளவுக்கு அமைதியாக இருக்க தொடங்கணும். கையில் இருக்க பணத்தை வந்து அனாவசியமாக செயல்படுத்தக்கூடாது. தவறான காரியத்துக்கு உதவி செய்வதற்கு போகக்கூடாது. தவறானவர்களுக்கு தெரிந்திருந்தால் அவர்களோடு நெருக்கம் வைத்துக் கொள்ளாமல் கொஞ்சம் விலகி இருக்கணும். அவர்களும் ஒரு காலத்தில் மாறுவாங்க இல்லையா? அது மாறும் காலம் வந்து இந்த பயிற்சி நடக்கும்போது வரும். அப்போது நீங்கள் விலகி இருப்பதுங்கிறது நல்லது. வார்த்தைகளை, தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் இருப்பது மிக மிக உத்தமம். சிம்மத்திலிருந்து ஐந்தாம் இடத்தின் மேல் விழுகிறதுனால குழந்தைகளை பற்றி அக்கறை எடுத்து நிறைய விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து முன்னோர்களை வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு இது பண்ணும்போது தெய்வீக அன்போடு குழந்தைகள் வந்து மாறி வளர்வதற்கு வாய்ப்பு வந்து கிடைக்கும். பெரிய பெரிய விஷயங்களை குழந்தைகள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும். குழந்தைகள் தெரிந்து கல் கல்விக்கு மே மேம்பட்ட தன்மைக்கு போகிறதுக்காக சில நேரத்தில் வந்து ஏதாவது ஒரு தொகையை வந்து யார்கிட்டயாவது வாங்கியாவது அவங்க படிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்திற்கான அடிக்கல் எடுத்து வைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்க தொடங்கும். சரிங்களா? அடுத்து கன்னிராசி. கன்னிராசி மேலேயே பார்வை விழுகிறதுனால மன சஞ்சலம், இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது போடுறது சரியா தப்பா அப்படின்னு சொல்லியுமே அடுத்தவங்க தன் மனதை காயப்படுத்தக்கூடிய சிந்தனை செய்வதும், பிறர் மனதை காயப்படுத்தாமல் இருப்பதில் கவனம் செலுத்தக்கூடிய ராசியாக இருக்கும். ஒரு சிலர் காயப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும், அதிக அலைக்கழிப்புகள் ஏற்படுத்தக்கூடியதும் நடக்க தொடங்கும். ஒன்பதாம் இடத்தின் மேலே கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்தின் மேலே பார்வை விழுகிறதுனால கன்னிராசிக்காரங்க முன்னோர்களுடைய தன்மையின் மூலமாக ஏதாவது கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருக்கும் போது அவ்வளோ எளிதாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. தட்டி போகக்கூடியதை முன்னோர்களே செய்வாங்க. அப்படி பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இறைவனை வணங்க வணங்க அந்த பலன் மாறி நன்மையானதாக கிடைக்க தொடங்கும். நான்காம் இடத்தின் மேல் சனி பகவான் விழுகிறதுனால சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய கையில் இருக்கக்கூடியதை கொடுத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது விரயம் செய்து வாங்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிற அமைப்பு வந்து இருக்குது. நிலையான ஒரு இடத்துல போய் உட்கார்றதுக்கு ஏன் இன்னும் தாமதமாகுது, கை கிட்ட நெருங்கி வருது, அப்புறமும் கிடைக்காம ஏன் சுற்றி சுற்றி போகுது அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் உங்களுக்கு ஜாஸ்தியாக வர தொடங்கும். அப்போ நீங்கள் அதுக்கு முருகப்பெருமானை வணங்கிட்டு திருச்செந்தூர் முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு பைரவர் வழிபாடு செஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பயணத்தை தொடங்கலாம். அடுத்து துளாராசிக்காரங்களுக்கு நேரடியாக பார்க்கும்போது எட்டாம் இடம், துளாராசி வந்து பார்த்தா எட்டாம் இடம் ரிஷபம், அதன் மீது பார்வையும் பன்னிரெண்டாம் இடத்தின் மீது பார்வையும், அதன் பிறகு இங்கிருந்து துலாம், விருச்சிகம், தனுசு மூன்றாம் இடத்தின் பார்வை விழுகிறதுனால அந்த பார்வை விழுகும்போது பன்னிரெண்டாம் இடம், அதுக்கப்புறம் எட்டாம் இடம், மூன்றாம் இடம் அப்படிங்கிறது அந்த மூன்றை வைத்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பன்னிரெண்டாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் வெல்லணும். அப்படி வெல்லணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்தின் மீது இருக்கக்கூடிய பாவகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஜாதகக்கூடிய தன்மைக்கு தகுந்த மாதிரி தொழிலோ அல்லது கல்வியோ அதன் மீது உங்களுடைய ஆராய்ச்சியை அதிகமாக கொண்டு, அதாவது ஆராய்ச்சின்னா என்னென்னா உட்காந்து சயின்டிஸ்ட் மாதிரி ஆராய்ச்சி பண்ணுறது இல்லை, நாம் இந்த வேலையை எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இன்னும் பெஸ்ட்டாக செஞ்சால் எப்படி இருக்கும், வீட்டை ஒரு சுத்தப்படுத்தும் போது இப்படி சுத்தப்படுத்தி இதில் இப்போ பெயிண்டில் அடிச்சோம்னா இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி ரசித்து ரசித்து நீங்கள் என்ன பண்ணணும், பயணத்தை தொடங்குறதா நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து சேரும். சரிங்களா? தாயாரோட உடல்நிலையெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார் துளாராசிக்காரங்க அப்படி கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதுக்கப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு மறுபடியும் வாக்குஸ்தானத்தில் ஒரு பார்வை விழுகுது, ஏழாம் இடத்தின் மீது ஒரு பார்வை விழுகுது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பதினொன்றாம் இடத்தின் மீது ஒரு பார்வை விழுகுது. அப்போ சனி பயிற்சியில் விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல அமைப்பு, நல்ல காலம் தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். அப்போது இந்த மாதிரி மூன்றாம் பார்வை, அதன் பிறகு ஏழாம் பார்வை, இது ரெண்டின் மூலமாக இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு வந்து பெறுது. அப்படி பெறும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமான சூழ்நிலைக்கு வரும். ஆனால் அந்த லாபத்தை பெறுவதற்கு ஜென்ம சனியாக பார்வை விழுகுது இல்லையா, அப்படி பார்வை விழுகும் சந்திரன் மீதே பார்வை விழுகுது இல்லையா தனுசுல. அப்படி விழுகும்போது உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவானுடைய தாக்கம் நல்ல முறையில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வந்து கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் முயற்சி செய்ய முயற்சி செய்ய இறைவன் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய வெற்றி சுமூகம். அப்போ ஐந்து ஒன்பது பன்னிரெண்டுல பார்வை விழுகும்போது ஏற்கனவே மூன்றாம் இருக்கிறதால நினைத்த காரியமெல்லாம் நடந்து பலவிதமான நன்மைகளை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கிறது உறுதியாயிடும். அப்போது புதிதாக மகராசியில் படிக்க போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்க போவாங்க. தாத்தாவுடைய அப்பாவுடைய அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால என்ன ஆகும், மாமன் தொடர்பு மூலமாகவும் இந்த படிப்பை எடுத்து படிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த படிப்பை எடுத்து அவர்கள் படித்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க தொடங்கும். அதற்காக வந்து பணம் செலவழிக்கக்கூடிய வேலையாக வந்து வரும், கல்விக்காக செலவழிக்கிற மாதிரி. இது திருமணம் ஆனவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை இருந்தால் அவங்க குழந்தை சம்மந்தப்பட்டது கல்விக்காக செலவழிக்கிற மாதிரி வரும். இல்லைன்னா அவங்க குழந்தைகளுக்காக, குழந்தை பெற்றுக்கொள்வதற்காகவே ரிஷபராசிக்காரங்க செலவழிக்கிற மாதிரி வாய்ப்பு வந்து வரும். மோஸ்ட்லி குழந்தைகளாக இருந்தாங்கன்னா குழந்தைகள் தனக்கு படிக்கிறது பண்ணுவாங்க. குழந்தைகளை பெற்றோர் பெற்றோர்கள் பெற்றிருந்தாங்கன்னா அந்த பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்காக செய்யறதுக்காக வருவாங்க யார் மகராசிக்காரங்க. குழந்தைங்க இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான முயற்சியை செய்ய தொடங்குறதுக்கு வருவாங்க. இதுக்கப்புறம் கும்பராசி அப்படின்னு வரும்போது கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படி மீது, அதாவது மீனத்துக்கு வரக்கூடிய சனி அப்படிங்கிறவர் கும்பராசிக்கு எட்டாம் இடத்தையும் கும்பராசிக்கு நான்காம் இடத்தையும் கும்பராசிக்கு பதினொன்றாம் இடத்துலையும் பார்வை விழுகும். அப்போது இந்த கும்பராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய பார்வை ஒன்று மட்டும்தான் பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மற்றபடி மற்ற இடத்துல விழுகிற பார்வைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை சொல்லுது. அதனால தான் கும்பராசிக்காரங்க எப்போ பேசினாலும் கவனமாக பேசணும். இன்னும் மூணு வருஷத்துக்கு எதையும் உன்னிப்பாக கவனித்து செயல்படணும், சரிங்களா? அதுக்கடுத்து மீனராசி. மீனராசியிலிருந்து நான் ஏற்கனவே சொல்லியாச்சு, மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தின் மீதும், ஏழாம் பார்வையாக கன்னியின் மீதும், பத்தாம் பார்வையாக தனுசின் மீதும் பார்வை விழுகிறதுனால இந்த பார்வைகள் வந்து மீனத்துக்கு பெரிய லெவல் வெற்றியும் இல்லை, பெரிய லெவல் தோல்வி இல்லை மாதிரி போகும். நீங்கள் மனச்சோர்வை அடைந்து விட்டால் மட்டும் உங்களுக்கு என்ன ஆயிரும், அந்த தோல்வி நிலைச்சு போயிடும். அது நிலைக்கக்கூடாதுன்னா மனச்சோர்வுங்கிறத அடையாமல் இருக்கிறது மிக மிக முக்கியமானது ஒன்று. அதனால் எந்த ராசியாக இருந்தாலுமே தயவு செஞ்சு மனச்சோர்வு அடையாதீங்க, முயற்சியை செய்யுங்க. இறைவன் மிகப்பெரியவன், அவன் எல்லாவற்றையும் செய்து நல்லவையே செய்து கொடுப்பான். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட வழங்குங்க. மீண்டும் ஒரு பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.